விஜயகாந்த் ஒரு படத்தில் சொன்னது போல் வலது கை கொடுப்பது இடது கைக்கு தெரியக்கூடாது, இடது கை கொடுப்பது வலது கைக்கு தெரியக்கூடாது என்பது அஜித் குமாருக்கே பொருந்தும். அவர் செய்த செயலை கூறுகிறேன் கேளுங்கள். நடிகர் அஜித் குமார் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட 100 பேரிற்கு தன் வீட்டில் இடம் மற்றும் உணவு அளித்து உதவியுள்ளார். மற்றும் அவர்கள் செல்லும் போது நிவாரண தொகையாக ஆளுக்கு தலா 10,000 வீதம் 100 பேரிற்கு 10 லட்சம் வரை அளித்து உதவியுள்ளார். தன் செய்த உதவியை சைலண்டாகவும் எந்த ஒரு மீடியா வீடியோ எதுவும் இல்லாமல் செய்துள்ளார். அஜித் குமார் எப்போதும் போல தன் செய்யும் உதவிகளை யாருக்கும் தெரியாமல் அமைதியாக செய்து விடுகிறார். இவர் ஒரு நடிகர் மட்டுமின்றி சிறந்த மனிதர் என அனைவருக்கும் நிரூபித்து விடுகிறார்.